Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லியே காலையிலையோ இல்லைன்னா நைட்டோ வந்து Tiffin வந்து இட்லி, சட்னி, சாம்பார், அப்படி இல்லைன்னா தோசை, சப்பாத்தி அப்படி சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வேறு மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். என்ன செய்கிறேன், எப்படி செய்கிறேன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா உப்பு உருண்டை, அதாவது உப்பு உருண்டையில் வந்து கடலைப்பருப்பு அந்த மாதிரிலாம் போட்டு செய்வாங்க. நம்ம அப்படி செய்யாமல் இன்றைக்கி சிறுபருப்பு போட்டு வந்து ஒரு உப்பு உருண்டையும் அதுக்கு சைட் டிஷ், இதை வந்து காரக்கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு கார சட்னி நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து கரெக்டாக 1.5 கப்பு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத அரிசி, கடையில் தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து வீட்லேயே வந்து அரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. லைட்டாக அதை சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து வறுத்து ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு கிடையாது. லைட்டாக வந்து கொஞ்சம் 2 நிமிஷம் போட்டு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு அதை லைட்டாக வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் முதல்ல ஒரு 2 நிமிஷம் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே இந்த ஒரு மாதிரி நல்ல சூடு ஏறி இந்த ஆவி வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் வந்துச்சுன்னா போதும். மாவு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாவு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து வதக்கி போடுறதுக்கான பொருள் எல்லாம் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில், ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நான் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த பாருங்க, கொஞ்சம் தண்ணியை வந்து நான் லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து மாவில் அந்த தண்ணியை ஊற்றி நம்ம கிளறணும். அதுக்காக சைடில் அந்த தண்ணியை நான் ஊற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சிறுபருப்பு போடலாம். கொஞ்சம் லைட்டாக வறுக்கட்டும். சிறுபருப்பு வந்து இந்த மாதிரி லைட்டாக வறுபட்ட உடனேயும் நான் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் வந்து இந்த ரெண்டையும் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் போட்டு இது நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நமக்கு பச்சை மிளகாலாம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து சைட்லேயே நம்ம வந்து கார சட்னிக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் சிம்மில் தான் இந்த வெந்நியும் போட்டிருக்கேன். கார சட்னி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் கொஞ்சம் சூடானோடனே நம்ம கார சட்னிக்கு என்னென்னலாம் போட்டு வதக்குறோம்னு பார்க்கலாம். இந்த அந்த உப்பு உருண்டை இல்லைன்னா கார கொழுக்கட்டைக்கு வந்து கார சட்னி வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த கடலை பருப்புலாம் போட்டு இதில் செய்வாங்க. ஆனால் இந்த சிறுபருப்பு போட்டு செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வந்து சூடானா போதும். தண்ணி நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் நான் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. காரம் வந்து நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. முதல்ல உளுந்தை வந்து நம்ம வறுத்துக்கலாம். எல்லாமே சேர்த்து சேர்த்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். லைட்டாக இது வறுபடட்டும். வெங்காயம் பச்சை மிளகாயும் இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம வந்து தேங்காய் வந்து நான் ஒரு 3 துண்டு தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் வந்து 2 துண்டுனாலும் ஓகே தான் உங்களுக்கு. ஆனால் தேங்காய் கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு. தேங்காய் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதங்கட்டும். கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதில் வந்து சால்ட் நம்ம இன்னும் ஒன்றுமே போடவே இல்லை, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு, ஏன்னா இந்த மாவில் நம்ம போட போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ உப்பு போட்டுட்டேன். உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது சிம்மில் இருக்கட்டும். லைட்டாக கொஞ்சம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால் இது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ இங்கே உளுந்து வந்து நல்லா வறுபட்டுட்டு நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகா காஞ்ச மிளகா போடுறேன், அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. லைட்டாக காஞ்ச மிளகா வதங்கினோடனே பாருங்கள், இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இஞ்சியும் ஒரு 4-5 பூண்டு சின்ன பூண்டும் போட்டிருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. எல்லாம் வதங்கும் போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை வதக்கி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கும் போதே நான் வந்து ஒரே ஒரு துண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. எல்லாம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 2 நிமிஷம் கழித்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தேங்காய் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வதங்கினா போதும். இந்த பதத்தில் நம்ம வந்து எடுத்து வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரிசி மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு வந்து ஃபுல்லாக போட்டு எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் போடலான்னு நினைக்கிறேன், ஏற்கனவே நான் கொஞ்சம் போட்டுட்டேன் வெங்காயம் வதக்கும் போது. இப்போ கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்பப்போ சைடில் இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி மட்டும் இதுக்கு போடணும். ஃப்ரெஷ்ஷஸாக இருந்தீங்கன்னா ஒன்றே மட்டும் செய்யுங்க, ரெண்டையும் சேர்த்து அட் அ டைமில் நீங்கள் செய்யாதீங்க, கண்டிப்பாக தீய விட்டுருவீங்க, கருக விட்டுருவீங்க. இப்போ இதை மாதிரி கலரி விட்டுட்டு நல்லா சூடாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறி விட போகிறோம். கிளறும் போது கொஞ்சம் பார்த்து கிளறுங்க. நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னு உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு நம்ம போட்டு இதை நல்லா கிளறணும். பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ எடுத்திருந்தேன் தண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு டம்ளருக்கு மேலே தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுன்னா ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சி பார்க்கும்போது நமக்கு சாஃப்டாக வரணும், அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் முதல்ல ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். ஓகே, இது கொஞ்சம் கை பிடிக்கிற சூடு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிக்க போகிறோம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. இது ஆறின உடனே நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி பானையில் வச்சு அவிக்க வேண்டியதான். இப்போ தக்காளி வந்து நமக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இட்லி பாத்திரமும் அடுப்பில் வச்சாச்சு. இதை நான் ஃபேனில் வச்சு உடனே நம்ம ஆற வச்சிருவேன். ஓகே, இட்லி பாத்திரத்தை தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து நமக்கு நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா சூடு கம்மியாயிடுச்சு பாருங்கள், நல்லா இருக்குது. மாவு வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கணும். இதுக்காக தான் நம்ம போட்டு மாவையும் வறுத்துட்டு இந்த மாதிரி பண்ணுறோம். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணா கூட கொஞ்சம் பெருசாக பிடிச்சிக்கோங்க. ஓகே, இந்த சைஸ்க்கு நான் பிடிக்கிறேன், அவ்வளோதான். கொப்பரையில் வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம வைக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டில் பிடிச்சி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். மாவு ஃபுல்லாகவே நம்ம கொழுக்கட்டைக்கு பிடிச்சி வச்சாச்சு. பாருங்களேன், இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. இப்போ இட்லி பிளேட் எடுத்துகிட்டு நம்ம வைக்க வேண்டியதுதான். நான் வந்து எண்ணெய் தடவி இருக்கேன், கொஞ்சம் ஒட்டாமல் வரும். மாவு வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்களேன், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டெய்லி நம்ம இட்லி தோசை அப்படி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மேலே உள்ள இதில் வைக்கல, ஏன்னா இது வந்து சேர்ந்து ஒட்டிக்க போகுது. அதனால் இது வந்து ரொம்ப டைம்லாம் வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம போட்டு நல்லா மாவு வெந்து தான் இருக்குது. ஒரு 5 to 7 மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுடைய பாருங்கள் உப்பு உருண்டையே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து வெந்துருச்சு. இப்படி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாமா? இதை எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் பேட்ச் வச்சிடலாம். அடுத்த பேட்சுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்ல, இதை வச்சுட்டு அப்புறமா நம்ம வந்து தாளிச்சு விடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரே ஒரு தாளிசை மட்டும் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். பாருங்க, அது ரொம்பலாம் டைம் எடுக்கல பாருங்கள், ஈஸியாக நமக்கு முடிஞ்சிட்டு. சைட் பை சைட் செஞ்சால் ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் சைட் பை சைட் செய்யாதீங்க, ஏன்னா வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிடுவீங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடாயிடுச்சு. கடுகு, இதுக்கு வேறு எதுவும் போட வேண்டாம், காஞ்ச மிளகாவோ எதுவுமே போட வேண்டாம். கருவேப்பிலை வந்து கழுவி வச்சுருக்கேன், அதை மட்டும் போட்டுட்டா போதும். இந்த ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்முடைய சட்னியே ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் பேட்ச் வந்து கொழுக்கட்டையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பேட்ச் வந்து கொஞ்சம் வேகட்டும், நம்ம அதுக்குள்ளே நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம 2 பேட்ச் எடுத்தாச்சு, தேர்ட் பேட்ச் வச்சாச்சு. ஓகேங்களா, நிறையவே நம்மகிட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று டேஸ்ட் பார்த்துலாம். நல்லா சூடாக தான் இருக்குது. இது வந்து எப்படின்னா நல்ல ஒரு சாஃப்டாக அப்படி மெத்து மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மல்லிப்பூ மாதிரி இருக்கும்பாங்க பார்த்தீங்களா, அப்படி பிக்கும் போதே அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்குது. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வேணாலும் தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. நான் வந்து நீ கார சட்னி, இது வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்காக.
அதாவது குஷ்பு இட்லி எப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி செய்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.